வணக்கம், welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. இன்னைக்கு மீண்டும் ரோந்து வாகனம் என்னும் சீரியஸில் பயாலஜியில் ஒரு முக்கியமான தொடரை நம்ம பார்க்கலாம். டே சிக்ஸ்டி, அறுபதாவது நாளில் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம். நம்ம TNUSRB தேர்வு எழுதும் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். வாங்க, நம்ம டே சிக்ஸ்டீனுக்கு உண்டான வீடியோவை பற்றி நம்ம பார்த்துடலாம். என்ன சார், பயாலஜியில் இருக்கிற முக்கியமான கண்டென்ட்டை நம்ம பார்க்கும்போது மனித மூளையை பற்றி நம்ம பார்க்குறோம். ஹியூமன் பிரைன்ஸை பற்றி நம்ம பார்க்குறோம். இந்த பிரைனை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி பிரைனை சுற்றி ஒரு கவர் இருக்கும், அதை பாதுகாப்பதற்காக. இதயத்தை சுற்றி எப்படி பெரிகார்டியம் உறை இருக்கு, பெரிகார்டிய திரவம் இருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அது போல மூளையை சுற்றியும் உறைகள் காணப்படுது. அந்த உறைகளினுடைய அடுக்கு என்னென்னு பார்த்துட்டு மூளையின் மூன்று பகுதிகள் எதெல்லாம் இருக்குன்றத தெள்ள தெளிவாக நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ பார்த்துடலாம் வாங்க. மனித மூளை எடுத்துக்கினா it is covered by three layered cover. மனித மூளை வந்து எத்தனை விதமான அடுக்களால் சூழப்பட்டிருக்கு, உறைகளால் சூழப்பட்டிருக்கு அப்படின்னா மூன்று விதமான உறைகளால் சூழப்பட்டிருக்கு. இந்த உறைக்கு பேர் என்ன, லேயர்ஸுக்கு பேர் என்னன்னா it's called meninges. Meninges என்ற உரையால் மூடப்பட்டிருக்கு. இந்த மினிஞ்சஸை வந்து மனித மூளையின் உறைகள்னு பொதுவாக அழைப்பாங்க. சரி, இதை பற்றின ஒரு புரிதல் ஏற்பட்டுச்சு. இந்த மனித மூளையின் உறைகள் லேயர் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, ஸோ இப்படிதான் மனிதனுடைய மூளை இந்த பகுதியில் இருக்கு அப்படின்னா இந்த லேயரை மட்டும் ஜூம் பண்ணி இந்த இடத்துல கொடுத்துருக்கு. ஃபர்ஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, மொத்தமாக மூணு விதமான உரையால் இது கவர் ஆகி இருக்கு. சரி, இந்த மூணு உரையுமே ஒரே வேலையை தான் சார் செய்யுமா? என்ன செய்ய போகுது? அதிர்வுகள்லேருந்து தாங்க போகுது, மூளையை பாதுகாப்பாக வச்சுக்க போகுது, அவ்வளோதான். ஆனால் அது கிடையாது. ஒவ்வொன்றும் வெவ்வேறு விதமான ஃபங்க்ஷன்ஸை செய்யும், வெவ்வேறுபட்ட பணிகளை செய்வது. இந்த பணிகளிலிருந்து கேள்வி அமையுது. முதற்கட்டமாக இருக்கிற உரைக்கு என்னென்ன பணிகள் இருக்குது, இரண்டாவதாக இருக்கிற உரை எதை எதெல்லாம் தாங்குது, எது அதிர்வு தாங்கியா இருக்குது, இதுல ரத்த நாளங்கள் அதிகமாக இருக்குது, மூளையை பாதுகாக்கிறது எது, மூளைக்கு அருகில் இருக்கிறது எது, இது மாதிரி கேள்விகள் அமையுது. அதை பற்றி தெளிவாக பிரித்து தனித்தனியாக கொடுத்துருக்கோம். பார்த்துடலாங்களா என்ன இருக்குது அப்படின்றது. மனித மூளையின் உரையை பற்றி நம்ம பார்க்குறோம். பிரெயின் கவர்ஸ் லேயர், இதுதான் மெம்பரன்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த உரை செவ்வு சவ்வு போல இருக்கும். இதை எப்படி பிரிக்கலாம்னா வெளிப்புறத்தில் இருக்கு இல்லையா, அந்த உரையின் பெயர் என்னன்னு கேட்குறாங்க. அவுட்டர் லேயருடைய பெயர் என்ன? வெளிப்புற உறை பேரு டியூரா மேட்டர். மிடில் இருக்கிற இந்த லேயர் பேரு அரக்னாய்டு உறை. இன்னர் பார்ட்ல இருக்கிற பேரு பயோமேட்டர். அதுதான் மூணு உறை, இரண்டு மூணு. இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்டுன்றது போல. இதுதான் வெளிப்புறம் உட்புறம். D A P, dura mater, arachnoid, P for pia mater. மூன்று உறைகளை கொண்டதா இருக்கும். இது வரையும் எந்த டவுட் இல்லையா? புரிஞ்சுதா? இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த உரைக்கு என்ன ஒரு ஸ்பெசிஃபிக் ஆனது அப்படின்னா, இருக்கிற சவ்வுலி வெளிப்புறத்துல இருக்கு இல்லையா, மூளைக்கு வெளிப்புறம், அது தடிமனான திக் ஃபைபர் மெம்பர்ன்னு நம்ம சொல்றோம். ரொம்ப தடிமனான சவ்வு படலம்னு சொல்றோம். மிடில் இருக்கிற அதை பத்தி நம்ம பார்க்கலாம். இது எது மாதிரி, லைக் ஸ்பைடர் நெட், சிலந்தி வலை எப்படி இருக்கோ அது போல இருக்கும். நம்ம இதை பிக்சர்ல பார்த்தா தெளிவா அது புரியும் நமக்கு. இருக்கு இல்லையா? வெளிப்புறத்தில் இருக்கிறதா டியூரா மேட்டர் நம்ம பார்த்தோம். சென்டரா இருக்கிற இந்த அரக்னாய்டு உறை எப்படி இருக்குது? சிலந்தி வலை போலதான் இருக்கு. அதுதான், அதனாலதான் இதுக்கு லைக் ஸ்பைடர் நெட்டுன்னு நம்ம பார்க்கிறோம். புரியுதா? சிலந்தி வலை போன்ற சவ்வு படலம். இது எதுக்கு பயன்படுது? நம்ம அமேசான், ஃப்ளிப்கார்ட் இது போல வலை ஆன்லைன்ல இருந்து வலைதளத்துல இருந்து நம்ம வாங்குறோம் இல்லையா? அது எதுனா ஒரு பொருள் வாங்கினோம்னா பபுள்ஸ் போல இருக்கிற கவரை சுத்தி தான் கொடுப்பாங்க அந்த ரேப்பை. எதுக்காக? அதிர்வு எதுனா ஏற்பட்டுச்சுன்னா, நம்ம தவறுதலாக கீழே எதுனா பட்டுச்சுன்னா கூட அது எந்த விதமான பாதிப்புக்கும் சேதமும் ஆகக்கூடாதுன்றது போல. அதே சேம் கான்செப்ட் தான் இந்த நெட்டு, ஸ்பைடர் நெட்டு போல இருக்கிறது எதுக்காக பயன்படுது அப்படின்னா, நம்ம அதிர்வு தாங்கியா, ரொம்ப ஆட்டி மென்டல் ஆயிட்டான் சார் அப்படின்றது போல இல்லாம அந்த அதிர்வு தாங்கியா பயன்படுது. அடுத்து உட்புற பயோமேட்டர்ன்றது எதுக்கு பயன்படுது அப்படின்னா, இதுலதான் அதிகப்படியான ரத்த நாளங்கள் இருக்கு. உள்ள இருக்கு பாருங்க, இந்த உள்ள இருக்கிற இந்த இந்த லேயர், இதுல அதிகப்படியா என்ன இருக்கும் அப்படின்னா ரத்த நாளங்கள் இருக்கு. அதிக ரத்த நாளங்கள் இருக்கு. சாஃப்ட் மோர் பிளட் வெசல்ஸ், ரொம்ப மிருதுவா இருக்கும். ஏன்னா மூளைக்கு பக்கத்துல இருக்கு. இதுதான் மூளைன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு பக்கத்துல இருக்கு. இதுவே ரஃபா முள்ளு மாதிரி இருந்தா அதுவே அந்த மூளையை குத்தி கிழிச்சு, அதனாலே நிறைய பாதிப்புகள் ஏற்படும். அதனாலதான் அமைப்பு மூளைக்கு அருகில் மூளையை ஒட்டி இருக்கிறது ரொம்ப சாஃப்டா வைக்கிறாங்க. கிளாஸை துடைக்கிற க அந்த கிளாத் எப்படி ரொம்ப சாஃப்டா இருக்குமோ அது போல அதை விட இன்னும் சாஃப்டான ஒரு கான்செப்ட். அதான் நான் சொன்னேன், அது ரொம்ப ரஃப்பாக இருந்தால் அடிபட்டுடும். இதனுடைய கான்செப்ட் என்னன்னா ப்ரொடக்ட்ஸ் அகேன்ஸ்ட் இன்ஜுரி, மூளையை அடிபடாமல் பாதுகாக்கிறதுல முக்கியத்துவம் வாய்ந்ததா நம்ம பார்க்கப்படுது. மூளையின் உரைகளை தெள்ள தெளிவாக நம்ம பிரித்து பார்த்தாச்சு. அதே போலதான் மூளையும் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்படுது.
மூளை எத்தனை? மூளை உறையும் மூணு தான், கவரும் மூணு தான், பார்ட் ஆஃப் the பிரெயினும் மூணு தான். அதை பற்றி நம்ம பார்த்துடலாங்களா என்னென்னலாம் இருக்குன்றத? மனித மூளையின் மூன்று பகுதிகள் என்னென்ன சார் அப்படின்னா, ஃபோர் பிரெயின் முன்மூளை, நடுமூளை, பின்மூளைன்றது போல மூன்று விதமான மூளைகள் இருக்கு. ஒவ்வொரு மூளையிலும் எதை எதெல்லாம் தன்னகத்தை கொண்டிருக்கின்றத நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். முன்மூளை. முன்மூளைனா என்ன சார்? அப்ப பெருமூளைனா என்ன? ரெண்டுமே ஒன்னா வேற வேறையா? முன்மூளையில ஒரு பகுதி தான் பெருமூளையா? இதை பத்திலாம் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? முன்மூளை ஃபோர் பிரைனை பத்தி நம்ம பார்த்துடுறோம். முன்மூளை செரிபரம்னு ஆங்கிலத்துல சொல்வோம். It's formed cerebrum and diencephalon. என்ன சொல்றாங்க? இது எதை எதனால ஆகியிருக்கு இந்த முன்மூளை அப்படின்னா, பெருமூளை பெருமூளை டயன்செப்லான். இந்த டயன்செப்லான் இந்த ரெண்டு விதத்தால அமைஞ்சிருக்கு. முன்மூளையில எதை எதை கொண்டிருக்கு? பெருமூளையும் டயன்செப்லான். இந்த பெருமூளை நிறைய பா பாயிண்ட்ஸ் இருக்கு, அதை நம்ம பின்னாடி பார்த்துடலாம். டயன்செப்லானை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். டயன்செப்லான் எதை எதெல்லாம் கொண்டிருக்கு, அப்பர் பார்ட்டில் என்ன கொண்டிருக்கு, டவுன்ல என்ன கொண்டிருக்குன்றத ஒரு ரத்தன சுருக்கமான கான்செப்டை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் டயன்செப்லான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பெருமூளையை பற்றி பார்த்துடலாம். பின்னர் பார்க்கணும்னா கடைசியாக சொல்லுவாருன்னு நினைக்காதீங்க, ஃபர்ஸ்ட் இதை பார்த்துடலாம். அப்போ இந்த டயன்செப்லான் அப்பர் என்ன இருக்கு? மேல் பகுதியில இந்த தலாமஸ் ஒரு பார்ட் இருக்கு. டயன்செப்லானுடைய மேற்பகுதியில தலாமஸ். தலாமஸ்ன்றது மூளையின் அடிப்பகுதியில் இருக்கும். நம்முடைய உடல்ல டெம்பரேச்சரை அதுதான் சரியா மெயின்டைன் பண்ணும். உடல் வெப்பநிலைக்கு காரணமாக அமைகிறதும் இந்த தலாமஸ் தான். அதை பத்தி நம்ம கூடுதல் தகவலாக தெரிஞ்சுக்கலாம். கீழ்ப்புறத்துல என்ன இருக்குன்னா ஹைப்போதலாமஸ். இதுவரையும் புரிஞ்சுதா? உடல் வெப்பநிலைக்கு ஹைப்போதலாமஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்னும் சால சிறந்து சரியா சொல்லணும் அப்படின்னா. இது வரையும் புரிஞ்சது இல்லையா? சரி, அடுத்து பெருமூளையை பத்தி நம்ம பார்க்குறோம். பெருமூளை பெருமூளையும் கிட்டத்தட்ட நான் ஆல்ரெடி சொன்னதுதான். மூன்றில் இரண்டு பங்கு இதனுடைய அளவை கொண்டிருக்கும். அதான் it is a large portion forming nearly two third of the brain. மூன்றுல ரெண்டு பகுதி இதையே கொண்டிருக்கிறதா இருக்கும். அது மட்டும் இல்லாம the outside of the cerebrum in the grey matter it's called cerebral cortex. இந்த மூளையின் வெளிப்புறத்துல இருக்கு இல்லையா, அதுல ஒரு சாம்பல் நிறத்துல ஒரு பகுதி இருக்கும். அந்த சாம்பல் நிறத்துல இருக்கிற பகுதிக்கு தான் பெருமூளையின் புறணின்னு பெயர் இருக்கு. அப்ப சாம்பல் நிறத்துல இருக்கிறது புறணி கார்டெக்ஸ் நம்ம சொல்லணும்னா, உட்பகுதியில் இருக்கிறதுக்கு பேர், உட்பகுதியில் என்ன நிறத்துல இருக்குன்னா வெண்மை நிறத்துல இருக்கும். அந்த வெண்மை நிறத்துக்கு பேர் என்ன அப்படின்னா மெடுல்லா. தமிழ்லையும் மெடுல்லா தான், ஆங்கிலத்திலையும் மெடுல்லா தான். சரிங்களா?
உட்புறம். உட்புறத்துல வெள்ளை நிறத்தில் இருக்கும். இது வந்து மெடுல்லா, மெடுல்லான்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கடுத்து the cortex extremely followed forming, சரிங்களா, எலவேஷன் கால்டு கைரின்னு நம்ம சொல்றோம். மூளையில மடிப்புகள் எல்லாம் இருக்கும், நிறைய மடிப்புகள் இருக்கும். அந்த மடிப்பினுடைய மேல் பகுதி கைரி, பள்ளமா இருக்கிற பகுதி பேரு சல்சின்னு சொல்லுவோம். அதுதான் பள்ள பகுதியை வந்து சல்சினும் இதை கைரின்னு சொல்றோம். சரிங்களா? இதுல எந்த டவுட் இல்லை இல்லையா? மூளையை பத்தி நம்ம பார்த்துருக்கோம். இந்த பெருமூளை எதெல்லாம் கவர் பண்ணிருக்கு, இதனுடைய ரெஸ்பான்சிபிளான ஒரு அம்சம் என்னன்னா திங்க் பண்றது, நம்ம சிந்தித்தல், நுண்ணறிவு, விழிப்புணர்வு நிலை, நினைவு திறன், கற்பனை திறன், காரணம் காரியம் ஆராய்தல், மன உறுதி, இது எல்லாத்துக்கும் காரணம் செரிப்ரம். அந்த பெருமூளை நம்ம சொல்றோம் இல்லையா, இதுதான். பெருமூளையில் அடிபட்டாலோ அஃபெக்ட் ஆனாலோ இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஏற்படும். பெருமூளையை பத்தி நம்ம பார்த்தாச்சுங்களா? மூளையின் ஒரு பகுதியை நம்ம பார்த்தோம். அதடுத்து நடுமூளையை பத்தி நம்ம பார்க்குறோம். மிட் பிரெயினை பத்தி நம்ம பார்த்துறோம். இந்த மிட் பிரெயினுக்கு பேர் என்னன்னா கார்போரா குவாரிஜெமினா என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு தனித்துவமான ஒரு பெயர் இருக்கு. இது எதை எதெல்லாம் கட்டுப்படுத்துது அப்படின்னா பார்வை, கேட்டல். இந்த நடுமூளையில பாதிப்படைஞ்சா என்னென்னலாம் இயக்கம் பாதிப்படையும்? கேட்டலும் பார்த்தலும் வந்து பாதிப்படையும். பின்மூளையை பத்தி நம்ம பார்க்குறோம். இந்த பின்மூளை எதெல்லாம் தன்னகத்தை கொண்டிருக்கு? இப்போ முன்மூளை நம்ம எடுத்துக்கணும்னா செரிபுரமும் டயன்செப்லானும் கொண்டதா நம்ம பார்த்தோம். முன்மூளையில பெருமூளையும் டயன்செப்லானும் கொண்டதா நம்ம பார்த்தோம். அது போலதான் பின்மூளை எதெல்லாம் உள்ளடக்குனது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சிறுமூளை, பான்ஸ், முகுளம் இது மூணுத்தையும் உள்ளடக்குனதா தான் நம்ம பார்க்குறோம். இது ஒவ்வொன்றுத்துக்கும் என்னென்னலாம் ரெஸ்பான்சிபிள் இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். பார்த்துடலாங்களா? அப்போ சிறுமூளை செகண்ட் லார்ஜஸ்ட் ஏரியா நம்ம சொல்லலாம், இரண்டாவது மிகப்பெரிய பரப்புன்னு நம்ம சொல்லலாம். அதே போல உடல் சமநிலை, உடல்ல இருக்கிற பாடி ஃப்ளூயிடு டென்சிட்டி பேலன்ஸ்ல இருந்து டெம்பரேச்சர் இது போல எல்லாத்தையுமே உடலை சமநிலையாக பாதுக்கிறதுல ஒரு முக்கியமானதாக இருக்கு. மெயின்டைனிங் பாடி பேலன்ஸ். அதுக்கடுத்து இயக்கும் தசைகளின் இயக்கத்தை வந்து பரா பராமரிக்கிறது மட்டும் இல்லாமல் எலும்புடன் இணைந்துள்ள தசைகளினுடைய இயக்கத்துக்கும் இது முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கட்டுப்பாடு மையமாக திகழுது. அதுக்கடுத்து இந்த பான்ஸ் மற்றும் முகுளம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இது எதெல்லாம் கட்டுப்படுத்துது அப்படின்னா உறக்கம், விழிப்பு சுழற்சி. ஒருத்தன் இத்தனை மணிக்கு தூங்கி இத்தனை மணிக்கு எழுறான் இல்லையா, நம்மளே கூட ஒரு தொடர்ச்சியா ஒரு ஒன் வீக்குக்கு four o'clock four o'clock இருந்தோம்னா அதே ஃபோர் ஓ கிளாக் நமக்கு தூக்கம் வராது. இப்போ ஒரு ஒன்பது மணிக்கே படுத்துட்டோம்னா அந்த ஒன்பது மணி ஆனால் கண்ணை இழுக்கும். இது போல நேச்சுரல் ஸ்லீப் சைக்கிளிங்கை சரியான முறையில் பா பராமரிக்கிறதுல இது முக்கியமானதாக இருக்குது. இதய துடிப்பு வீதம், பிரீத்திங், இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறதுல முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் செரித்தல் நிகழ்வை கட்டுப்படுத்துறதுலையும் முக்கிய பேர் வந்து இந்த சிறுமூளைக்கு வந்து இருக்கு. அந்த சிறுமூளையில இருக்கிற பான்ஸ் மற்றும் முகுளத்துக்கு இருக்கு.
தண்டுவடத்தை பத்தி பார்க்குறோம். ஏன் சார் மூளையின் டைட்டில் கொடுத்துட்டு தண்டுவடத்தை பத்தி ஏன் சார் சொல்றீங்க அப்படின்னா, மூளை ஓய்வெடுத்து கொண்டிருக்கும் காலங்களிலோ மூளை தவிர்த்து கட்டளைகளை பிறப்பிக்கக்கூடிய ஒரு நிலை தான் அனிச்சை செயல் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அது போல இந்த தண்டுவடமும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. தண்டுவடத்தினுடைய அடிப்பகுதிக்கு வந்து ஸ்பைலம் டெர்மினலே என்ற ஒரு பெயர் இருக்கு. பாட்டம் வந்து ஃபைலம் டெர்மினல் அப்படின்ற ஒரு பெயர் இருக்கு. உடலினுடைய அனிச்சை செயலை கட்டுப்படுத்துறது தான் இந்த ஸ்பைனல் கார்டு, தண்டுவடம் நம்ம பார்க்கணும். மூளை தண்டுவட திரவம்னு ஒன்று இருக்கு, சரிங்களா? என்ன சார் அப்படின்னா இந்த செரிப்ரோ ஸ்பைனல் ஃப்ளூயிடுன்னு நம்ம சொல்லுவோம் ஆங்கிலத்தில். இது என்ன அப்படின்னா மூளையும் ஒரு ஒரு திரவத்துக்குள்ள மிதந்துட்டு தான் இருக்கும். அதே திரவம் தான் அப்படியே பைப்புல வர்றது போல நம்முடைய தண்டுவடத்துல இருக்கும். அதுதான் இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். மூளை சிறப்பு திரவத்தினுள் மிதந்துள்ளது. இதுவே மூளை தண்டுவட திரவம் நம்ம சொல்றோம். தண்டுவடத்தினுள்ள மைய குழலிலும் இது நிரம்பி இருக்கு. ஒரு மூளை இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த மூளையிலிருந்து தொடர்ச்சியா நம்ம தண்டுவடம் இருக்குன்னா அந்த டியூப்ஸ்லேயும் ஃபுல் ஆகி இருக்கும், சரிங்களா? தண்டுவடம், தண்டுவட திரவத்தை பத்தின கான்செப்டை நம்ம பார்த்தாச்சு. அப்போ மூளை, மூளை தொடர்பான முக்கிய குறிப்புகள், அதன் வகைகள், தண்டுவடம் மற்றும் தண்டுவடத்தை பற்றிய முக்கிய குறிப்புகளும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறோம். Thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.